புவனேஷ்வரில் யுனெஸ்கோ தலைவர்கள் வட்டமேசை மாநாடு. மார்ச் 18-19, 2024 அன்று புவனேஸ்வரில் நடந்த யுனெஸ்கோ தலைவர்களின் வட்டமேசையில் அமிர்தா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர்கள் டாக்டர் மனீஷா ரமேஷ் மற்றும் டாக்டர் பவானி ராவ் ஆகியோர் நிறுவனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தினார். தெற்காசியா முழுவதிலும் இருந்து 16 பிரதிநிதிகளை உள்ளடக்கிய இந்த நிகழ்வு கூட்டு ஆராய்ச்சி மற்றும் கல்வி முயற்சிகளை உள்ளடக்கியது. டாக்டர் மனிஷா அமிர்தாவின் நிலையான வளர்ச்சிக்கான அனுபவ கற்றல் பணியை எடுத்துரைத்தார். அதே நேரத்தில் டாக்டர் பவானி ராவ் பாலின சமத்துவம் மற்றும் பெண்களுக்கு அதிகாரமளித்தல் பற்றிய நுண்ணறிவுகளை பகிர்ந்து கொண்டார். உலகளாவிய கல்வி மற்றும் சமூக முன்னேற்றத்தை ஊக்குவிப்பதில் யுனெஸ்கோ தலைவர்களின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பு இந்த சந்திப்பு வெளிப்படுத்தியது.